நான் மேட்ருக்கு வர்றேன். நேத்து முந்தானத்து ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு இருக்கான் ஒருத்தன். என்னன்னா அவன் கல்யாண மண்டபத்துல ரெண்டு தூண் வந்துருச்சாமியா இடையில, அதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான். உன் மண்டபத்துல மட்டும் ரெண்டு தூண் வந்ததுக்காண்டி உடனே கட்சி ஆரம்பிச்சு நான் முதலமைச்சர்ன்றிய, நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர்யா, நீ பிரதமர்னா நான் ஜனாதிபதி. ஆக்க இல்ல ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர், நீ பிரதமர் சொன்னா நான் ஜனாதிபதி, நீ ஜனாதிபதி சொன்னா நான் ஒபாமா. ஒருத்தர் கேட்டாரு, ஏங்க அவர் எதிர்த்து நிக்க போறேன்னு சொன்னீங்களே, நிக்க போறீங்களா? ஒரு மேடையில ஏறினாவே ஸ்டெடியா உன்னால நிக்க முடியலையே, இந்த ஆளை போய் நான் ஏத்துனா எனக்கு தாங்க கேவலம். என்ன மக்கள் நீங்க எல்லாம் என்ன முட்டாளா, அறிவு வேணாமா? எல்லாத்தையும் முதலமைச்சர் சொல்றதாம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எம்ஜிஆர் மாதிரி ஒரு தொப்பியை வாங்கி மாட்டிக்கிட்டு, ஒரு ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒரு கண்ணாடி வாங்கி மாட்டிக்கிட்டு, நாலு நாள் கர்ச்சிப்பை கையில வச்சுட்டு அவர் மாதிரியே போஸ் கொடுக்குற நீ வெக்கமா இல்ல? கூச்ச நாச்சம் இல்ல உனக்கு? என்னையா அது? ஸ்கூல்ல இந்த மாறு வேஷத்துக்கு தான் அந்த பிள்ளைய போடும், பாரதியார் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, ஐயா மாதிரி அப்படின்னு. அதுக்கு போடுற விஷத்தை நீ வெக்கம் இல்லாம ரோட்ல போட்டுக்கிட்டு நான் கூட்டணி, நான் முதலமைச்சர், நான் இன்னொரு கருப்பு எம்ஜிஆர். இப்ப நான் சொல்றேன், நான் கருப்பு நேரு. ஓ, அவருக்கு பேர் வச்சிருக்காங்க, சொல்லக்கூடாது. கேப்டனா? கேப்டன் எதுக்கு கேப்டன்? நீ எதுக்கா கேப்டன்? என்னையே தண்ணியை போட்டுக்கிட்டு போறது கேப்டனா? தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது. தண்ணியில தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, king maker. King maker captain போறான் என் வீட்டு வாசல்ல வந்து. கிங் மேக்கர்னா என்ன? அடுத்தவங்களை பதவியில உட்கார வச்சு அழகு பார்க்கிறார் பாருங்க ஐயா Kalaignar அவர்கள். இவர் தான் கிங் மேக்கர். நீ ட்ரிங்க் மேக்கர் நீ சொல்ற. அந்த ஆள் சொல்றாரு, இந்த Kalaignar நான் மறுஜன்மம் எடுக்க விட மாட்டேன். பிரம்மனா நீ? எவ்வளவு பெரிய தலைவன் அவரு, எவ்வளவு பெரிய ஆள் அவர். ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன், ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாவே நம்ம அவங்களை நம்பி விட்டுட்டு வெளியே போவோம். ஐயோ ஆத்தா பாத்துக்க, அவர் வீட்டுக்கு பெரிய மனுஷன் இருந்தாவே நம்ம அந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக்கணும். ஒரு நாட்டுக்கே பெரும் தலைவர் அவரு. அவர் அழிப்பேன் ஒழிப்பேன் நீ சொன்னேன்னா அந்த மக்கள் வந்து நல்லா சொல்லிவிட்டேன், அந்த ஆளுங்க அந்த ஆளுங்கெல்லாம் ஓட்டுக்கிட்டு போட்டு ஓட்ட ஓட்டை ஆக்கிறாங்க.